எட்டாம் வகுப்பு மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தமிழ் காணொளி காட்சி வகுப்பில் நாம் பார்க்க இருப்பது இயல் 1 செய்யுள் பகுதியில் இடம்பெற்றுள்ள தமிழ் மொழி வாழ்த்து என்ற தலைப்பின் கீழ் அமைந்துள்ள பாரதியாரின் பாடலை எளிய முறையில் மனனம் செய்வதற்கான முறையை அறிந்து கொள்வோம்.
பாடல்: வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்தது அனைத்தும் அளந்திடு வன்மொழி வாழியவே. வானமளந்தது அனைத்தும் அளந்திடு வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்கழி நீங்க தமிழ் மொழி ஓங்க துளங்குக வையகமே. சூழ்கழி நீங்க தமிழ் மொழி ஓங்க துளங்குக வையகமே. தொல்லை வினை தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. தொல்லை வினை தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழியே. வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழியே. வானமறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. வானமறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே.
இதுவரை நாம் இன்றைய தமிழ் காணொளி காட்சி வகுப்பில் இயல் 1 செய்யுள் பகுதியில் இடம்பெற்றுள்ள தமிழ் மொழி வாழ்த்து என்ற தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ள மனப்பாட பாடலை பாடி மகிழ்ந்தோம். நன்றி.